வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஒரு சின்ன பொண்ணு ரோஸ் கலர் சட்டை போட்டிருக்கு. அந்த சட்டையில ஏதோ எழுதியிருக்கு. ரோஸ் கலர், ரோஸ் கலர் சட்டை. ஒரு சின்ன பொண்ணு ரோஸ் கலர் சட்டை போட்டிருக்கு. அந்த சட்டையில என்னமோ எழுதியிருக்கு. நல்லா கையை தேய்க்கணும், ஸ்மெல் பண்ணணும், நல்லா ஸ்மெல் பண்ணணும். ரோஸ் கலர் சட்டை யாரோ போட்டிருக்குது. அந்த சட்டையில என்னமோ எழுதியிருக்கு. என்ன எழுதியிருக்கு இங்கிலீஷ்ல?
You cannot
You cannot
be sad when
right. அது அப்புறம் கீழே
you are
ம்
holding a cupcake.
சரி, கையில என்னமோ வச்சிருக்கு.
நூறு ரூபாய் வச்சிருக்கு.
நூறு ரூபாய் நோட்டு. அந்த அந்த நூறு ரூபாய் நோட்டு வச்சிருக்க பொண்ணுடைய அக்கா இங்க எங்கேயோ இருக்கு, கண்டுபிடி. அந்த பொண்ணுனுடைய அக்கா, அந்த நூறு ரூபாய் நோட்டு வச்சிருக்க பொண்ணுனுடைய அக்கா எங்க இருக்கு? அந்த அதனுடைய சட்டையில என்ன எழுதியிருக்கு?
A T H L T C training.
ah Right. அந்த பொண்ணு பக்கத்துல யாரோ ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காரு. அது ஆனா பெண்ணா?
Boy.
அவர் இந்த பொண்ணுக்கும் அவருக்கும் என்ன உறவு?
Father and daughter.
Father என்ன கலர் சட்டை போட்டிருக்கார்?
Green colour shirt, black கலர்ல லைன் போட்டிருக்கு.
சரி சரி, வந்துங்க வா, உன் இடத்துல வந்து உட்கார். இலங்கையில, இலங்கை தேசிய மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு. தேசிய மக்கள் கட்சி இலங்கையில. அந்த மக்கள் கட்சியை சேர்ந்தவர் அனுராங்கிறவரு இன்னைக்கு ஜனாதிபதியா இருக்கார். இன்னைக்கு ஜனாதிபதி அவர்தான். அவர் கட்சி எலெக்ஷன்ல நிக்குது. இது இல்லாம இன்னொரு எட்டு கட்சி நிக்குது. நல்லா புரிஞ்சுக்கா, தேசிய மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி இருக்குது. அது இல்லாம இன்னொரு எட்டு கட்சி தனித்தனியா நிக்குது. இந்த தேசிய மக்கள் கட்சி மந்திரி சபை அமைக்குமா? அந்த எட்டு கட்சிகள் ஜெயிச்சு ஒருவேளை கூட்டாவோ இல்லைன்னா தனித்தனியாவோ மந்திரி சபை அமைக்குமா? இலங்கையில சொல்றேன், இலங்கையில தேசிய மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு. நம்ம ஊர்ல டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபின்னு இருக்கு இல்லையா? ஒரு கட்சி பேரு தேசிய மக்கள் கட்சி. அந்த மக்கள் கட்சி தலைவர் இன்னைக்கு ஜனாதிபதியா இருக்கார். ஆனா மந்திரி சபைக்கு எலெக்ஷன் நடக்குது, மந்திரிகளுக்கு எலெக்ஷன் நடக்குது. அது தேசிய மக்கள் கட்சியிலிருந்து அதிகமான ஆட்கள் வந்து மந்திரி ஆவாங்களா, இல்லைன்னா எட்டு கூட்டணி மந்திரி, எட்டு கட்சி கூட்டணியில நிக்குது, எட்டு கட்சி, அதுல யாரும் ஜெயிச்சு மந்திரி சபை அமைப்பாங்களா? நல்ல யோசனை பண்ணும். அந்த தேசிய மக்கள் கட்சியினுடைய தலைவர் அனுரான்னு பேரு. மத்த எட்டு கட்சியில எட்டு விதமான ஆட்கள் நிக்கிறாங்க. இந்த அனுரா கட்சி மந்திரி சபை அமைக்குமா, இல்ல அந்த எட்டு கட்சிகள் தனித்தனியா நின்று ஜெயிக்கோ மொத்தமா நின்று ஜெயிச்சுக்கோ மந்திரி சபை அமைக்குமா? ஒரு கட்சி தனி, எட்டு கட்சி தனி. இந்த ஒரு கட்சி மந்திரி சபை அமைக்குமா, எட்டு கட்சியும் சேர்ந்து மந்திரி சபை அமைக்குமா? எது தெரியுதா?
அந்த ஒரு கட்சி தான் மந்திரி.
ஒரு கட்சி தான் மந்திரி சபை அமைக்குது. வாழ்த்துக்கள். Right right, very good. ஒரு கட்சி தான் மந்திரி சபை அமைக்குது. சரி, இந்த சைனிங்கிற குழந்தை இன்னைக்கு ஆழ்மன பயிற்சி முடிச்சு இப்போ வந்தது. அதுகிட்ட கொஞ்சம் வித்தியாசமான கேள்விகள் கேட்டோம். வர்ற பதினாலாம் தேதி இலங்கையில மந்திரி சபை அமைக்கிறதுக்கு எலெக்ஷன் நடக்குது. இப்போ ஏற்கனவே ஜனாதிபதி அனுராதா இருக்காரு, மக்கள் செயல் கட்சி அவர் கட்சி பேர். இன்னொரு எட்டு பேர் தனியா நிக்கிறாங்க. அந்த எட்டு பேர் ஜெயிச்சு மந்திரி சபை அமைப்பாங்களா, இவர் மந்திரி சபை அமைப்பாருன்னு கேட்டோம். அந்த குழந்தை இந்த மக்கள் செயல் கட்சி தான் மந்திரி சபை அமைக்கும் அப்படின்னு சொன்னது. எப்படிம்மா உனக்கு தெரிஞ்சது?
அவங்க அவங்க சைடு கிரீன் லைட் எரிஞ்சது.
யார் சைடு?
அந்த மந்திரி சபை அமைச்ச இந்த அவங்க சைடு, அந்த கூ கூட்டமாக இருந்தவங்க சைடு ரெட் லைட் எரிஞ்சது.
சரி,
அதான் நான் உங்களுக்கு சொன்னேன்.
ஜெயிச்சேன்னு சொன்னேன். ரைட், வாழ்த்துக்கள். அவர் தான் ஜெயிக்க போறாரு. அனுரா அவங்க அவர் தான் ஜனாதிபதி, அவர் கட்சி தான் ஜெயிக்குது, மந்திரி சபை அமைக்க போனாரு. வாழ்த்துக்கள். கரெக்டா சொல்லிட்டேன். அப்போ ஆழ்மன பயிற்சியில உங்களால எதை வேணுமாலும் சொல்ல முடியும், மறந்துடாதீங்க. இனிமே நடக்க போறது நடந்தது எல்லாம் அற்புதமான நினைவுகளை நம்ம செய்யலாம். இந்த ஆழ்மன பயிற்சி எவ்வளவு தூரம் உங்களை யாரு என்ன நிகழ்வு நடக்குது எப்படி நடக்குதுன்னு சொல்ல வைக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்மளை அறியாம நடக்கக்கூடிய ஒரு சக்தி. அந்த சக்தி நிறைய இந்த பிள்ளைகள் ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொன்றையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவு ஜெயிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. வித்தியாசமான சக்தி இந்த பிள்ளைகள். உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். அவங்க என்ன நோக்கி போறாங்களோ அதை நோக்கி போகலாம். அப்படி அற்புதமான சக்தி ஆழ்மன சக்தி. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இந்த சக்தியை ஆழ்மன பயிற்சி படிச்சிங்கன்னா எதிர்காலம் நல்லா இருக்கும். ஆட்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். பெரிய ஆட்களுக்கு நூறு விதமான பிரச்சனைகள் இருக்கிறாங்க, என்ன லேட் ஆகும். அதனால அந்த பயிற்சியை எவ்வளவுக்கு எவ்வளோ பயன்படுத்தலாமோ பயன்படுத்தி உங்கள் எதிர்காலத்தை நல்ல முறை கொண்டுட்டு வருவாங்க. இந்த பயிற்சி ஆழ்மன பயிற்சி விருதுநகர் டைனமிக் பிரெயின் ஸ்கூல்ல சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். யாராருக்கெல்லாம் இந்த பயிற்சி படிக்கணுமோ வந்து படிங்க, நிறைய பலன் அனுபவிச்சுக்கிடுங்க. இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் அமுக்குங்க. அப்போனா தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.